ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஒரு சீரியல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்திருக்காங்க, ஹீரோ ஹீரோயின்ஸு. ஸோ யார் அப்படிங்கிறது தெரில. தங்க மகளா ஏதோ ஒரு சீரியல் சொன்னாங்க. ஆனால் அது வந்து அதுக்கடுத்து வர்றதா இப்போ வந்ததா அப்படிங்கிறது தெரியல. ஸோ எஸ்டிஆர் பாட்டை போட்டுட்டு உள்ளே வராங்க. ஸோ வந்தோடனே அர்ச்சனாக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. வாவ், எஸ்டிஆர் வராரா அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக நாளைக்கு வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா கமல் சாருக்கு வந்து கலைஞர் 100, அது வந்து இந்த வெள்ளம் வந்துச்சுல்ல டிசம்பர் 23 நடக்க வேண்டியது. பட் நமக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை ஆனதுனால அந்த ஃபங்க்ஷனை வந்து தள்ளி வச்சுருந்தாங்க. 6ஆம் தேதி தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ மார்னிங்காக இருந்தால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதை முடிச்சுட்டு இங்கே 12 மணிக்கு ஷூட்டிங் ஜாயின் பண்ணிடுவார். இன்கேஸ் ஈவினிங் 6 மணிக்கு வச்சாங்க, இல்லை ஒரு 4 மணிக்கு வச்சாங்க அப்படின்னா கமல் சார் நாளைக்கு வருவது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி அப்படின்ட்டு, சரிங்களா? ஸோ அது வந்து இன்னும் கன்ஃபார்ம்டாக இன்னும் நியூஸ் வரல. ஸோ கமல் சார் தான் மேக்ஸிமம் வருவார். ஏன்னா 14th week அவர் சேவ் பண்ணுற அந்த ஒரு அழகு அப்படிங்கிறது தனி அழகு. அது வந்து கண்டிப்பாக கமல் சார் தான் பண்ணணும் அப்படிங்கிறது. சரி, ஒரு பக்கம் பூர்ணிமா வெளியே போயிட்டாங்க. மாயாக்கு அப்படியே ஃபீலு, ஒத்த பூ பூத்தது அப்படின்ற மாதிரி, ஒரே பூ பூத்த இடத்தில் ஒரு பூ பூத்துச்சான் அப்படின்ற மாதிரி, டேய் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் கேமரா முன்னாடி வந்து எனக்கு இந்த வீட்டில் இவ்வளோ தூரம் ஒரு ஃப்ரெண்டாக வந்ததுக்கு சொல்லிட்டு அர்ச்சனா பிடிச்சி பக்கத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேறு யாருமே கிடையாது, ஏன் எல்லா சீசன்லையும் எடுத்துக்கோங்க, எங்கே ரெண்டு பேருமா இருக்குது ஃப்ரெண்ட்ஷிப்பு உங்களால் காட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் நம்ம பூர்ணிமாவை பற்றி மாயா பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன் அவங்க கூட. வெளியே வந்தோம் நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தா கூட நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணி ஒரு வைப்பில் இருக்கலாம். But I miss you in this house. இன்னும் நான் 3 நாட்கள் வந்து 3 யுகங்கள் மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கும் அதே தான், அந்த சீசனை சீக்கிரம் முடிச்சு விடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கும் ஃபீல் ஆகுது. ஸோ நல்ல வேளை ஒன்றே ஒன்று நடக்காது இன்றைக்கி நைட்டு. என்ன அப்படின்னா மாயா கொஞ்சம் பேசுகிறது வராது, நமக்கும் வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் அதை விட அந்த வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாத்துக்குமே சுற்றி காட்டிகிட்டு இருக்காங்க. ஆ சூப்பர், இதுதான் ஸ்மால் பாஸ், இங்கே தான் கிச்சன், இதை தான் நாங்கள் சமைப்போம், இதுதான் பெட்ரூம், இங்கே தான் எல்லாம் தூங்குவோம், டேய் போடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. தினேஷ் பொறுத்த வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தார். அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. சரியா? இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சீசனுடைய டைட்டில் வின்னர் வந்து ஒன்று மாயா, இன்னொன்று அர்ச்சனா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. சரியா? யார்? மாயா அர்ச்சனாவும். மாயா என்ன சொல்கிறாங்க? அர்ச்சனா தான் அப்படின்றாங்க. அர்ச்சனா என்ன சொல்கிறாங்க? மாயா தான் அப்படின்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே அவங்கவுங்க டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இல்லை. சரியா? ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி நீங்கள் ப்ரோ நாங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு மனசில் வந்து இருக்குது. ஏய் நானும் பிஆர் செட் பண்ணியிருக்கேன், ஏய் நானும் செட் பண்ணியிருக்கேன், நான் இப்போ கமெண்ட் கோடு வேர்டு கூட கொடுத்தேன் தெரியுமா உனக்கு? ஏசி 1.5 10 1.5 lakhs window மூடிடுங்க, வந்து செட்டில் பண்ணுறேன் அவன் மாதிரி கொடுத்து வச்சிருக்கேன். நீ பெரிய ஆளே பிடிச்சி வச்சிருக்க ரஜினி சாரோடைய பிஆர் மேனேஜரையே ஒரு வருஷமா வேற லெவல் யாருன்னு பார்ப்போமா அப்படின்ற மாதிரி. நீ ஜெயிச்சா நான் விசில் அடிப்பேன் அப்படின்றாங்க, நான் ஜெயிச்சா நான் விசில் அடிக்கிறேன் அப்படிமா, உங்களுக்கு நான் விசில் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேவலமாக இருக்குது. உங்கள் மேலே உங்களுக்கே கான்ஃபிடென்ட் இல்லை அப்படின்னா, இல்லை மக்களை முட்டாள் நினச்சிட்டு இருக்கீங்களா எனக்கு புரியல. ஆக்சுவலாக இது வரைக்கும் இருக்கிற கிரெடிபிளான வின்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா சீசனும் எடுத்துக்கோங்க, I am going for the win, I am the winner அப்படின்ற அந்த ஒரு முரட்டு ஒரு விஷயம் இருக்கும். அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து இங்கே ஒரு வயலுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க நீ ஜெயிக்க வேண்டியதானே, ஏன் நீ ஜெயிக்க மாட்டீங்களா, ஏன் நீ ஜெயிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி வந்து பேசிட்டு கிடக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கடுத்து இது முடிஞ்ச உடனே பூர்ணிமா தான் குயின் ஆஃப் பிபி ஹவுஸ் தான். பயங்கரமாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, மங்காத்தா ஆடி இருக்காங்களாம் மாயா. அப்படின்னா இப்போ வெளியே போனது அர்ஜுன், இப்போ அஜித் 50 லட்சம் பணத்தை எடுத்துட்டு வருவார். ஸோ யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அஜித் தான் மாயாவா, அர்ஜுன் தான் பூர்ணிமாவா. அப்போ அர்ச்சனா நாமத்தை போட்டுருவாங்களா? தெரியலையே, தெரியலையே மக்களே, என்ன கண்டிஷனில் பிக் பாஸ் இருக்குது, என்ன டீம் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. பட் இந்த சீசனில் நான் சொல்கிறது ரெட் கார்டு தூக்கினா வின் பண்ணக்கூடாது. That is bye guys.